அன்பும் இரட்சகருமாய் இயேசுவின் நாமத்தில் உங்களை எல்லாரையும் வாழ்த்துகிறேன். இந்த புதிய ஆண்டிற்குள் பிரவேசித்திருக்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தனிப்பட்ட விதத்திலே ஆசீர்வதிப்பார். குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், உங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார். இந்த புதிய ஆண்டிலே உங்களுக்கு ஒரு விசேஷித்த வாக்குத்தத்தம் ஒன்றை ஆண்டவர் கொடுக்க விரும்புகிறார். உபாகமம் 28ஆம் அதிகாரத்திலே அதனால் அது வசனம், இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தரின் கட்டளைகளை கைக்கொள்ளவும் அவைகளை படி நீ செவி கொடுத்து வந்தால் கர்த்தர் உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாகாமல் மேலாவாய். ஆண்டவர் இன்றைக்கு கொடுக்கிற வார்த்தை, வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாகாமல் மேலாவாய். சில பேருடைய வாழ்க்கை சொல்வது உண்டு, நான் அப்படியே இருக்கிறேன், வளராமல் இருக்கிறேன், வியாபாரத்திலையும் இப்படித்தான் இருக்கிறோம், ஒரு உயர்வு இல்லாமல் இருக்கிறோம், ஒரு வளர்ச்சி இல்லாமல் இருக்கிறோம். சிலர் சொல்லுவாங்க, ப்ரமோஷனே எங்களுக்கு இல்லை, என்னதான் வேலை செஞ்சாலும் எங்களுக்கு ப்ரமோஷன் கிடையாது, சம்பளம் கிடையாது. நான் வேலை செய்த ஒரு இடத்துல ஒரு அதிகாரிக்கு கீழே நான் வேலை பார்த்த போது நான் கேட்டேன், இந்த வருஷமாவது எனக்கு இன்க்ரிமெண்ட் கொடுங்கய்யா, ஃபேமிலி இருக்கு. அதுக்கு அவங்க சொன்ன வார்த்தை, கடவுள் உங்களை நடத்துவார், நடத்துவார். அந்த அதிகாரி சொன்னார், கடவுள் உன்னை கைவிட மாட்டார்ப்பா. அது உண்மைதான். ஆனால் கட்டளைகளை கை கொள்ளணும், நடக்கணும், செவி கொடுக்கணும். கட்டளைகளை கை கொள்ளணும், வசனத்தை கை கொள்ளுங்க. ஆண்டவர் என்ன சொல்லியிருக்கிறாரோ அதுபடி செய்யுங்க. இப்போ சாஃப்ட்வேர் கம்பெனிக்கெல்லாம் நீங்கள் போனீங்கன்னா அக்ரிமெண்ட் இருக்குது. ஒரு ஆஃபீஸுக்கு நம்ம போனோன்னா இன்டர்வியூ எடுத்தாங்கன்னா முதல்ல அவங்க சொல்கிறது 9 மணிக்கு வரணும், 8 மணிக்கு வரணும், 7 மணிக்கு வரணும், 2 ஷிஃப்ட் பண்ணணும், ஒரு அக்ரிமெண்ட் போடுவாங்க. அதெல்லாம் நம்ம சரின்னு சொன்னால் தான் நம்மளை வேலையிலேருந்து எடுப்பாங்க. அது போலத்தான் ஆண்டவரும் எனக்கு கீழ்ப்படிங்க, உத்தமனாயிருங்க, நடங்க, வாழுங்க, ஜீவிங்க. இப்போ நான் என்ன பண்ணுவோன்னா, வாலாக்காமல் தலையாக்குவேன், கீழாகாமல் மேலாவாய். நிறைய பேர் சொல்கிறது அப்படியே இருக்கிறோம், ப்ரமோஷன் இல்லாமல் இருக்கலாம், உங்களை அமுக்கி வச்சிருக்கலாம். உங்கள் டேலண்ட்லாம் உயரப்படாமல் அப்படியே மேன்மையான நிலை இல்லாமல் இருக்கலாம். இந்த வாலுங்கிறத ஒரு ரெண்டு விதத்தில் பேசி நான் முடிக்க விரும்புகிறேன். இந்த வால் அப்படின்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, வால் பிடிச்சி நடக்கிறான் ஜால்ரா பார்ட்டிக்கு, ப்ளீஸிங், அதிகாரிகளை ப்ளீஸ் பண்ணுவாங்க, அவங்க கூடயே போவாங்க. எங்கள் தகப்பனார் ஹைவேஸில் வேலை பார்த்தப்போ ஒருத்தர் இருந்தார், என்னென்னமோ பண்ணுவார். எங்கள் அப்பா பயங்கரமாக ஐஸ் வைப்பார், வீட்டில் விருந்து வைப்பார், எடுத்துகிட்டு வந்து ஸ்வீட்லாம் கொடுப்பார். எப்படியாவது அதிகாரியை ப்ளீஸ் பண்ணி மேலே வரணும். யாரையும் நம்ம ப்ளீஸ் பண்ண முடியாது. நமக்கு டேலண்ட் இருந்துச்சுன்னா கர்த்தர் நம்மளை உயர்த்துவார், மேன்மையாக வைப்பார். நமக்குன்னு யாரையும் நம்ம ப்ளீஸ் பண்ண, இன்றைக்கி அரசியல்வாதிகளை ப்ளீஸ் பண்ணுறவங்க இருக்கிறாங்க, புல்லா போடணும்னு சொல்லுவாங்க, பெரிய பெரிய ஆட்களை ப்ளீஸ் பண்ணுவாங்க. ப்ளீஸிங் வந்து ஒரு நாளும் உயர்வு கொடுக்க முடியாது. எனக்கு தெரிந்த ஒருவர் உண்டு, பயங்கரமாக ப்ளீஸ் பண்ணுவார், என்ன ரொம்ப காக்கா பிடிப்பார் எனக்கு. நான் கடைசியில் அவருடைய, என்னை பொறுத்த வரைக்கும் நான் ப்ளீஸிங் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. சிலர் தங்களை உயர்த்தி பேசினா பிடிக்கும், அதுதான் வால். அவங்க வந்து வாழ்க்கையில் முன்னேறவே முடியாது. காரணம் அவங்களுக்கு ஸ்டஃப் இல்லை. ஆனால் தலை அப்படின்னு சொல்லும்போது லீடர் மேன்மைப்படுத்துவார், நேரடியாக நம்மளை ஆசீர்வதிக்கிற கர்த்தர், நேரடியாக நமக்கு அற்புதத்தை செய்கிறவர், உயர்வுகளை தருகிறவர். அவர் நமக்கு வச்சிருக்கிறது என்ன? யோசேப்பை உயர்த்தினார், தானியேலை உயர்த்தினார், தாவீதை உயர்த்தினார். நமக்கு கிருபை இருந்துச்சுன்னா கண்டிப்பா நம்மளை உயர்த்த அவர்களால் முடியும். கட்டளைக்கு கீழ்ப்படிஞ்சு நடங்க. இன்னொன்று, வாளுங்கிறது குறும்பு, சேட்டை, பிசாசு கொண்டாந்து. வாளுங்கிறது வால் பையன்வாங்க சிலரெல்லாம், பசங்களெல்லாம் பார்த்தா சேட்டை பண்ணுறது, அது ஒரு சத்துருடைய கிரியைகள். ஆனால் தலைங்கிறது இயேசு கிறிஸ்து. நம்ம வால் பிள்ளைகளாக இருக்கக்கூடாது. தலையாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள்ள நம்ம இருக்கணும். அவர் தலையாக இருக்கும்போது நம்மையும் அவர் தலையாக நிறுத்துவார். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் ஆவான். அவருடைய வசனத்திற்கு கீழ்ப்படிச்சு அதை கை கொண்டு கீழ்ப்படிச்சு செவி கொடுத்து அதில் நடங்க. உன்னை வாலாக்காமல் தலையாக்குவார், கீழாகாமல் மேலாவாய். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதி ஆவான். ஆமென். கர்த்தர் ஒவ்வொருவரையும் இந்த வசனத்தின்படி ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஆமென்.